Hello guys, welcome to my channel. இப்போ என்னடா, இந்த வாரம் பிரியாணி சமைக்கிறோம். மொத்தம் பன்னெண்டு பேருக்கு சமைக்கிறோம். பன்னெண்டு பேர்னா ஒரு ரூமில் வந்து மூணு மூணு பேராக இருக்கும். இந்த வாரம் எங்கள் ரூமில், அடுத்த வாரம் பக்கத்து ரூமு, அதுக்கு அடுத்த வாரம் பக்கத்து ரூம், மூணு ரூம்லேயும் சேர்த்து சமைக்கிறது. இந்த வாரம் எங்கள் ரூமில் பிரியாணி, அதிராம்பட்டினத்து பிரியாணி சமைக்க போகிறோம். பன்னெண்டு பேருக்கு, மொத்தம் பன்னெண்டு பேர். அது எப்படி என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன், வீடியோவில் காட்டுறேன், பார்ப்போம் வாங்க.
வெங்காயம் தான் ரெடி பண்ணி வெட்டி வச்சுக்கிறேங்க. வெங்காயம் கறி ரெண்டரை கிலோ குக்கரில் ரெடி ஆகிட்டு இருக்குது. மொத்தம் பன்னெண்டு பேருக்கு ரெண்டரை கிலோ ஒரு வேளைக்கு தான். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எப்படி செய்கிறது காட்டுறேன், சொல்கிறேன் பாருங்கள். எப்படி இது ஏன் தனித்தனியாக சமைக்காமல் மொத்தமாக வச்சாங்கன்னா ஒரு மக்கள் நம்மெல்லாம் ஒன்றா இருக்கிறதுக்காக ஒரு ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு லீவு, சனி ஞாயிறு லீவு. சில பேருக்கு சனிக்கிழமை கூட வேலை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் லீவுனால மொத்தமாக எல்லாருக்கும் சமைச்சிக்குவோம், ஒன்றா சமைப்போம், ஒன்றா இருந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு ஒரு குட்டி பேர் மாதிரி ஒரு சந்தோஷத்துக்காண்டி வெளிநாட்டில் இருந்து இப்படி ஒன்றா ஒன்றா சமைக்கிறோம், செய்கிறோம், சாப்பிட்றோம். அதுக்காண்டி ஒரு செலிப்ரேட்டுக்காண்டி தான் இது. இது அடுத்த வாரம் பக்கத்து ரூம் சமைப்பாங்க, இந்த வாரம் நம்ம ரூமு. ம் சட்டி இதுதான் பத்து பேர் பன்னெண்டு பேருக்குள்ள சட்டி தாராளமாக கொள்ளும். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். அதில் ஊற்றிட வேண்டியது தான். நல்லாயிருக்கும் பிரியாணி. நம்ம பிரியாணி விரும்பி சாப்பிடுவாங்க. பட்டை ஏலக்காய் கிராம்புலாம் போட்டு விட வேண்டியது தான். ஃபஸ்ட்டு பட்டை ஏலக்காய் கிராம்பு சொல்லலாம். வெங்காயத்தை பற்ற வேண்டியது தான். அடுத்தது இங்கே உள்ள வெங்காயம் அவ்வளோக்கா அதெல்லாம் நம்ம ஊர் வெங்காயம் மாதிரி இல்லை, இந்தியா வெங்காயம் மாதிரி கிடையாது. இது உடனே கரைஞ்சிரும், த தண்ணி விட்ட மாதிரி போயிடும். நல்லா ஒரு கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கடற்கடை மூடி போட்டுருவோம்.
கறி அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு. உடனே இருக்குது கறி. நம்ம இனிமேல் இறக்க வேண்டியதான் கறி அப்படின்னு கேட்டால் இறக்காம காட்டுறேன் பாருங்க. இஞ்சி பூண்டை போட்டுற வேண்டியதான். நல்லா வெங்காயம் பொன்னரத்துக்கு வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு போட்டுருவோம். இஞ்சி பூண்டு வந்து கொஞ்ச நேரம் பத்து அஞ்சு நிமிஷம் கலந்த பிறகு வெங்காயம் ப பச்சை மிளகா போட வேண்டியதுதான். தக் கறி தக்காளி பச்சை மிளகா போட்டுட்டு, தக்காளி பத்தலை, அதனால் கொஞ்சம் தின்னு ஒன்று அரைவாசி அரைப்போம். தின்னு கொஞ்சம் அரைவாசி போட வேண்டியது. கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கட்டும். அதோடு சேர்த்து கொஞ்சம் உப்பையும் சேர்க்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். நல்லா மசிஞ்சு வந்த பிறகு கறியாக இருக்கிறது தான் அடுத்தது. நல்லா மசிஞ்சு விட்டு வேண்டியதான். கிண்டி விட்டு கிண்டி விட்டு மூடிட வேண்டியதான். கொஞ்சம் நேரம் கலக்கட்டும். ம் ஆ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இதில் என்னென்னா புதினா மல்லி போடணும். நம்மள்ட்ட புதினா மல்லி இல்லை. அதனால் அதை விட்டுட்டு மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கிடுவோம். மிளகாத்தூளை போட்டு அப்புறம் தயிரை சேர்த்துலாம். மிளகாத்தூளுக்கு அப்புறம் தயிரை போட வேண்டியதான். நல்லா ரெட் கலரில் வரும் எல்லாம். வந்த பிறகு கொஞ்சம் மிளகா மசாலா கரம் மசாலா போடணும் அடுத்தது. அதுக்கப்புறம் கறியை போட வேண்டியதான். கொஞ்ச நேரம் கடக்கட்டும். நல்லா இந்த நல்லா செவந்து வரும். அது கரம் மசாலா போட வேண்டியதான். கரம் மசாலா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு இருக்கும். பிரியாணி மெயின். எனக்கு தெரிஞ்சு இது கரம் மசாலா நிறையா போடுவேன், நல்லாயிருக்கும். அடுத்தது தான் பிரியாணி மசாலா போடணும். நல்லா அப்படி நிறமாக வரணும். பிரியாணி மசாலா சேர்க்க வேண்டியதான். பிரியாணி மசாலா ஊரில் உள்ளது முடிஞ்சிருச்சு. ஊர்லேருந்து வரும் எங்களுக்கு. அதனால் இங்கே உள்ள பிரியாணி மசாலா போடணும். ஷான் சொல்லிட்டு நல்ல பிராண்டு, பாகிஸ்தானியில் நல்லாயிருக்கும். நல்லா அப்படி சவுண்ட் இருக்கணும். இப்படி நிறத்தோடு இந்த நிறம் வந்த பிறகு கறி இறக்க வேண்டியதான்.
பரட்டி பரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் கிடக்கணும். கறி இதான பிறகு ரெடி ஆன பிறகு தண்ணி ஊற்றிட வேண்டியதான். நம்ம ஏற்கனவே அளந்து வச்சுக்கிறோம் தண்ணியை, ஊற்றிட வேண்டியதான். கப்புக்கு ரெண்டு கவலை. கொஞ்ச நேரம் நல்லா கொதி வந்த பிறகு லெமனை ஊற்றிட்டு அரிசியை போட்டுருக்க வேண்டியதான். முடிஞ்சிச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு நம்ம லெமனை ஊற்றிட வேண்டியதான். லெமனை ஊற்றின பிறகு கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். ம் நல்லா கொதி வந்த பிறகு அரிசி அரைக்கிற வேண்டியதான். பத்து கவலை என்ன இருக்காது, அதை கிண்டி விட்டுற வேண்டியதான். கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். அப்படி போட்டு கிண்டி விட்டு தம்மில் போட்டாச்சு. ஒரு கால் மணி நேரத்துக்கு இருபது நிமிஷம் அப்படியே தம்மில் கிடக்கட்டும். நான் உடைக்கும் போது அது வீடியோட காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். பிரியாணி ரெடி ஆச்சு. நம்ம உடச்சி விட்டு கிண்டி விட்டுறோம், காட்டுறேன். நெய் கொஞ்சம் ஊற்றுவோம். ஊற்றி விட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் மசாலா சேரலன்னு நினைக்கிறேன். ஏதோ ஏற்கனவே நல்லா வெளில எடுக்கிறேன்.
தக்காளி தேவையில்ல.
ஒரு நாலு பேர் வெளியே போயிட்டானோ லேட்டாக வந்து சாப்பிட்றேன்ட்டு, அதனால் நம்மளுக்கு மட்டும் வச்சுக்கிடுவோம்.
ம்.
தம்பிக்கு என்ன வச்ச? இவ்வளோ சத்தம் இருக்குது. ஐயோ.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அந்த அட்டைக்கு போடுவேன், அந்த வரேன். பீஸ் எல்லாம் கலந்து போடணுமா இருக்குது.
இல்லை இல்லை, எடுத்து கொடுத்தாச்சு.
நம்ம எல்லாம் உட்காந்தாச்சு சாப்பிட்றதுக்கு. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது.
நம்பர் பின் நம்பரா சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ.
இப்போ தான் இந்த ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஓகே, நாங்களும் சாப்பிட்டுட்டு வர்றோம். சரி, இந்த வீடியோ தூரம் முடிச்சுக்கிறோம். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.